லேடிஸ்க்கு 45 இயர்ஸ்க்கு முன்னாடி ஹார்ட் அட்டாக் வராதுன்னு சொல்லியிருப்பாங்களே, ஆனா இப்போ அது எல்லாமே பொய்யாயிடுச்சு. ரீசெண்டா நானே ஒரு 35 டு 40 வயசுக்குள்ள இருக்க லேடிஸ்க்கு ஹார்ட் அட்டாக் வரது நிறைய பார்த்திருக்கேன். ஈஸ்ட்ரோஜன்லாம் இப்போ ஹெல்ப் பண்றதே இல்லை. இதுக்கு ஒரு 5 ரீசன் சொல்லலாம். முதல்ல ஒபிசிட்டி. எக்ஸசைஸ் பண்றதுக்கு நேரம் இல்ல, மிச்சமாற சாப்பாடு எல்லாம் சாப்பிடணும், குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் நம்மளை யார் பார்க்க போறா அப்படின்னு வெயிட் லாஸ்ல கோட்டை விட்டுறாங்க. ரெண்டாவது ப்ரீ டயபெட்டிஸ், டயபெட்டிஸ்லாம் இப்போ மிடில் ஏஜ் விமன்லேயே ரொம்ப காமன் ஆயிடுச்சு. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் அவங்க எடுத்துக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறது இல்லை. மூணாவது, ஒரு பக்கம் வீட்டுல ஸ்ட்ரெஸ், ஒரு பக்கம் வேலையில ஸ்ட்ரெஸ், இதனால சரியா தூங்குறதும் இல்லை. நாலாவது, அர்பன் சிட்டிஸ், செமி அர்பன் சிட்டிஸ்ல எல்லாம் மென்னுக்கு ஈக்குவலா நாங்க இருக்கோம்னு சொல்லிட்டு ஸ்மோக்கிங், ஆல்கஹால் எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சாவது, அவங்க உடம்புக்கு ஏதாவது செய்துன்னு வச்சுக்கோங்க, பையனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஹஸ்பண்ட் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக சொல்றதும் கிடையாது, செக்அப்பும் பண்ணிக்கிறது கிடையாது. இப்பயுமே இந்த 5 பாயிண்ட்டை நீங்க அவங்களுக்கு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதனால இந்த வீடியோ மட்டும் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிருங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க.